புனித ஜார்ஜ் கோட்டையில் சென்னை சட்டமன்றத்தின் முதல் கூட்டம் நடைபெற்றது. புனித ஜார்ஜ் கோட்டை, ஃபோர்ட் ஸ்ட்ரீட் ஜார்ஜ், இந்தியாவில் ஆங்கிலேயர்களின் முதலாவது கோட்டையாகும். பிரான்சிஸ் டே, ஆண்ட்ரூ கோகன் என்ற ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியைச் சேர்ந்த இரு அதிகாரிகளின் முயற்சியால் ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தொன்பதாம் ஆண்டில் கரையோர நகரான மதராஸில், இன்றைய சென்னை நகரம், கட்டத் தொடங்கப்பட்டது. வெறுமனே கிடந்த இப்பகுதியில் கோட்டை கட்டப்பட்டதால் புதிய குடியேற்றங்களும் வணிக நடவடிக்கைகளும் நடைபெறுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டது. இன்றைய சென்னை நகரம் இக்கோட்டையைச் சுற்றியே உருவானது என கூற முடியும். இந்த கோட்டையில்தான் தமிழகத்தின் முதல் சட்டசபை ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அதற்கு மெட்ராஸ் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் என்று பெயர். இந்த சட்டமன்றத்தின் கூட்டம் முதல் முறையாக புனித ஜார்ஜ் கோட்டையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு ஜனவரி ஒன்பது இன் தேதி கூடியது. கன்னாட் கோமகன், டியூக் ஆஃப் கொனாஸ்தர், இதை தொடங்கி வைத்தார்.